நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
அரோகரா.
வெற்றிவேல் வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, தண்டாயுத பாணிக்கு, பால தண்டாயுத பாணிக்கு, என் குருநாதனுக்கு, குமர குருபரனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருப்பதி ஆண்டவனுக்கு, திருமண்ணை அண்ணாவனுக்கு, திரு அண்ணாமலையானுக்கு, என் குருநாதனுக்கு, என் சந்தனுக்கு, என் குமரனுக்கு, நெய் அபிஷேகத்துக்கு, கற்பூர ஆர்த்திக்கு, அரோகரா அரோகரா அரோகரா.
வேல் வேல் வெற்றி வேல் வேல் வீரவேல்
வேல் வேல் வீரவேல்
வேல் வேல் சக்தி வேல்
வேல் வேல் சக்தி வேல்
வேல் வேல் ஞானவேல்
வேல் வேல் ஞானவேல் அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு தைப்பூச முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு சக்திவேல் முருகனுக்கு திருத்தணி முருகனுக்கு திருவாபுரி முருகனுக்கு திருப்பரங்குன்றம் முருகனுக்கு சுவாமிமலை முருகனுக்கு பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு பழனிமலை முருகனுக்கு மருதமலை முருகனுக்கு அரகர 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 அரோகரா.
அரோகரா.
நாதன் தாழ் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
VHP வெல்கவே, விஸ்வ இந்து பரிஷத் வெல்கவே. தைப்பூச திருவிழா, வேல் பூஜை திருவிழா, ஹிந்து ஒற்றுமை திருவிழா. வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பாரதத்தாய் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
வளமான தமிழகம், வலிமையான பாரதம், ஊழலற்ற தமிழகம், ஒன்றுபட்ட பாரதம், அன்னை தமிழை போற்றிடுவோம், அந்நிய மோகம் அகற்றிடுவோம், பாரத தாயை வணங்கிடுவோம், வந்தே மாதரம் முழங்கிடுவோம், இந்து ஒற்றுமை திருவிழா. வாழ்க வாழ்க வாழ்கவே, பாரதத்தாய் வாழ்கவே. இன்றைய தினம் தைப்பூச நன்னாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உலக இந்து பேரவை விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய சார்பிலே ஆங்காங்கு அனைத்து திருக்கோவில்களிலும் வேல் வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வரலாற்று சிறப்பு மிக்க இந்த மீஞ்சூரிலே இங்கே இருக்கக்கூடிய விஸ்வ இந்து பரிஷத் நிர்வாகிகள் முருக பக்தர்கள் அனைவரையும் ஒன்று கூட்டி வேல் வழிபாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்து ஒற்றுமைக்காகவும் திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்றிட வேண்டும் என்கிற பிரார்த்தனைக்காகவும் இந்துக்களின் இதயக்குரல் நம்முடைய ஹெச் ராஜா அவர்கள் திடீரென உடல்நலக்குறைவின் காரணமாக மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் விரைவில் குணமடைய வேண்டியும் நாம் நம்முடைய பிரார்த்தனைகளை இந்த நேரத்திலே செலுத்துகிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
ஆமா மதுவா இங்க கொஞ்சம் பின்னாடி உட்காருங்க. அவங்க பார்க்குறாங்க.
பூ பூ எல்லாரும்
அதான் எப்படி
தட்டில் வச்சுட்டா
தட்டில் ரெண்டு ரெண்டு பேர் பக்கத்து பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு
அவ்வளோதான்.
கொஞ்சம் கொஞ்சம் பக்கத்து பக்கத்தில் எடுத்துங்க. ஒரு ஒரு அரிசி எடுத்து பூ போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துங்க. அது இன்னொரு வேலைங்க. சரி, அப்படியே ஜெகன் அதான் வேல் முருகனுக்கு அரோகரா.